எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செய் செயல் பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். குரூப் டூ எழுத போகிற எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. இந்திய நாடு என்னுடைய நாடே என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். இந்திய நாடு என்னுடைய நாடே என்று பாடலை பாடியவர் வந்து நாமக்கல் வே ராமலிங்கனார். அடுத்து வே ராமலிங்கனார் எந்த கலையில் வந்து சிறந்து விளங்கினார்னா ஓவிய கலையில். ராமலிங்கனார் எந்த கலையில் சிறந்து விளங்கினார் அப்படின்னா ஓவிய கலையில். அடுத்து கவிஞர் சத்தியகிரக சத்தியகிரக தொண்டர்கள் பாடுவதற்காக இயற்றிய பாடல்கள் நாமக்கல் கவிஞர் நூலில் எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னா தேசிய மலர் தலை தலைப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. கவிஞர் சத்தியாகிரக தொண்டர்கள் பாடுவதற்காக இயற்றிய பாடல்கள் வந்து நாமக்கல் கவிஞர் நூலில் எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னா தேசிய மலர் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து வே ராமலிங்கனார் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதால் சிறைக்கு சென்றார்னா உப்பு சத்தியாகிரக போராட்டம் கலந்து கொண்டதால் சிறைக்கு சென்றார். வே ராமலிங்கனார் எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதால் சிறைக்கு சென்றார்? உப்பு சத்தியாகிரக போராட்டம். அடுத்து இந்திய நாடிது என்னுடைய நாடே என்ற பாடலானது தேசிய மலர் பகுதியில் எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளதுன்னா என்னுடைய நாடு தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்திய நாடிது என்னுடைய நாடு என்ற பாடலானது தேசிய மலர் பகுதியில் எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா என்னுடைய நாடு தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து வே ராமலிங்கனார் அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதால் எத்தனை ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றார் அப்படின்னா ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார். ராமலிங்கனார் அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதால் எத்தனை ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றார்னா ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார். அடுத்து நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது அப்படின்னா மோகனூர். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது அப்படின்னா மோகனூர். அடுத்து நாமக்கல் கவிஞர் அவர்கள் சாகித்ய அகாடமி நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாமக்கல் கவிஞர் அவர்கள் சாகித்ய அகாடமி நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்து கத்தியின்றி ரத்தமின்றி என்ற பாடலை வே ராமலிங்கனார் எந்த போராட்ட தொண்டர்களின் வழிநடை பாடலாக இயற்றினார்னா உப்பு சத்தியாகிரக போராட்ட தொண்டர்களுக்காக பாடியுள்ளார். கத்தியின்றி ரத்தமின்றி என்ற பாடலை வே ராமலிங்கனார் எந்த போராட்ட தொண்டர்களின் வழிநடை பாடலாக இயற்றினார்னா உப்பு சத்தியாகிரக போராட்ட தொண்டர்களுக்காக பாடினார். அடுத்து நாமக்கல் ராமலிங்கனார் எந்த ஆண்டு சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருந்தார்?
நாமக்கல் ராமலிங்கனார் அவர்கள் எந்த ஆண்டு சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருந்தார். நாமக்கல் ராமலிங்கனார் எந்த ஆண்டு சட்ட மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து தமிழகத்தில் முதல் அரச கவிஞராக அரசவை க கவிஞராக பொறுப்பேற்ற கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக பொறுப்பேற்ற கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். அடுத்து பத்மபூஷன் விருதை நாமக்கல் கவிஞருக்கு எந்த ஆண்டு மத்திய அரசால் வழங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பத்மபூஷன் விருது வந்து கவிஞ நாமக்கல் கவிஞருக்கு வழங்கப்பட்டது. பத்மபூஷன் விருதை நாமக்கல் கவிஞருக்கு எந்த ஆண்டு மத்திய அரசால் வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு. அடுத்து நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் ஆஸ்தான அரஸ் அரசவை கவிஞராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நாமக்கல் கவிஞர் தமிழகத்தின் ஆஸ்தான அரசவை கவிஞராக நியமிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து நாமக்கல் கவிஞர் அவர்கள் இறந்த ஆண்டு எதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நாமக்கல் கவிஞர் அவர்கள் இறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்து வே ராமலிங்கனார் அவர்கள் யாருடைய மனதிற்கு உகந்த தோழர் என்று கூறப்பட்டார் அப்படின்னா ராஜாஜி. ராமலிங்கனார் அவர்கள் யாருடைய மனதிற்கு உகந்த தோழர் என்று கூறப்பட்டார்? ராஜாஜிக்கு மனதிற்கு உகந்த தோழராக கூறப்பட்டார். அடுத்து யாருடைய தீவிரவாத தீவிரவாத இயக்கத்தால் கவிஞர் ஈர்க்கப்பட்டார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். யாருடைய தீவிரவாத இயக்கத்தால் கவிஞர் ஈர்க்கப்பட்டார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். அடுத்து யாருடைய கொள்கையால் ஆட்கொள்ளப்பட்டார்னா காந்தியடிகளின் கொள்கையால் வந்து ஆட்கொள்ளப்பட்டார். யாருடைய தீவிரத்தால் தீவிரவாத இயக்கத்தால் கவிஞர் ஈர்க்கப்பட்டார்னா பாலகங்காதர திலகர். யாருடைய கொள்கையால் ஆட்கொள்ளப்பட்டார் அப்படின்னா காந்தியடிகள். அடுத்து நாமக்கல் கவிஞரை மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று புகழாரம் சூட்டியவர் யார் அப்படின்னா க அறிஞர் அண்ணா. நாமக்கல் கவிஞரை மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகை மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று புகழாரம் சூட்டியவர் யாருன்னா கவிஞர் அண்ணா, மன்னிக்கவும் அறிஞர் அண்ணா. அடுத்து வே ராமலிங்கனார் யாரிடம் பாடல் பாடி புலவர் என்று பாராட்டப்பட்டார்? மகாகவி பாரதியார் முன்னிலையில் பாடல்கள் பாடி புலவர் என்று பாராட்டப்பட்டார். வே ராமலிங்கனார் யாரிடம் பாடல் பாடி புலவர் என்று பாராட்டப்பட்டார்னா மகாகவி பாரதியார் முன்னிலையில். அடுத்து கவிஞர் யாருடைய படத்தை வரைந்து தங்கம் பரிசு பெற்றார் அப்படின்னா ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் ப வரைபடத்தை வரைந்து தங்கம் வென்றார். அடுத்து நாமக்கல் கவிஞரின் எந்த பற்றை பா பாராட்டும் வகையில் தமிழக மாநில அரசு அவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்டப சட்டசபை மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்தது அப்படின்னா நாட்டுப்பற்று.
நாமக்கல் கவிஞரின் எந்த பாராட்டு எந்த பற்றை பாராட்டும் வகையில் தமிழக மாநில அரசு இவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் தமிழக சட்டசபை மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்ததுன்னா நாட்டுப்பற்று. அதனை பார்த்து அவருடைய பாராட்டும் வகையில் தமிழக அரசு வந்து அவருக்கு சட்டசபை மேலவை உறுப்பினராகவும் அரசவை கவிஞராகவும் சிறப்பித்தது. அடுத்து வந்தவர் போனவர் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா வினையால் அணையும் பெயர். வந்தவர் போனவர் இலக்கண குறிப்பு வந்து வினையால் அணையும் பெயர். கம்பர் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவழுந்தூர். கம்பர் பிறந்த ஊர் வந்து திருவழுந்தூர். அடுத்து வரத நஞ்சையப்ப பிள்ளை பிறந்த ஊர் எது அப்படின்னா தோரமங்கலம். வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் எதுனா மோகனூர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் டூ குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக தொகை நூல்கள் இருந்து செயல் பகுதியிலிருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.